கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். ஆமென். யோவான் 20:30. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.